Friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த பூஜை கூட மூணு கலரில் போட்டிருக்கேன். மூன்று மூவண்ண பூஜை கூட. இந்த பூஜை கூடைக்கு வந்துட்டு நம்ம பூ ஹேண்டில், அதாவது வந்து நாட்ஸு நாட்ஸில் ஹேண்டில் போடுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்துட்டு ஆறு குமிழ் வச்சு போட்டிருக்கேன். இதுக்கு நாம் குமிழ் வைக்கணும். குமிழ் வச்சுட்டு இந்த மாதிரி மூணு கலரில் எடுத்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்துட்டு நாம் இப்போ வந்துட்டு இங்கே பாருங்கள், நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நீட்டாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்துட்டு நம்ம இப்போ பூ ஹேண்டில் நம்ம போட போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் லென்த்தாக போடுறதுனால ஏழு ஏழு அடியில் ஆறு ஒயர் எடுத்திருக்கேன். ஆறு ஒயர் வந்து ரெண்டு ரெண்டு ஒரு கலரில் ரெண்டு ஒயர் அப்படி எடுத்து மூணு நாட்டு ஆறு ஒயர் எடுத்திருக்கேன் இல்லையா, மூணு நாட்டு வரும். மூணு நாட்டு இங்கே பாருங்கள், மூணு நாட்டு வந்து இதில் மூணு கலர் கலந்துருக்கிறதுனால நான் மூணு நாட்டு போடுறேன். ஒயிட்டில் ரெண்டு, க்ரீனில் ரெண்டு, அப்புறம் வந்துட்டு ரோஸில் ரெண்டு எடுத்துட்டு ரெண்டு ஒயரையும் நம்ம சாதா நாட் போட்டுக்கணும். ஈவனாக வச்சு நம்ம சாதா நாட் போட்டுக்கணும். போட்டுட்டு மூணையும் நம்ம சாதா நாட் போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்கள் அது எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி வருது இல்லையா, இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி வர இடத்துல இங்கே பாருங்கள், இது நம்ம சாதா நாட்டை போட்டு நம்ம மேக் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிராஸ் கூடைக்கு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி இப்படி போட்டோம்னா இது மிக்சட் நாட்டாக வரும். நம்ம க்ரீனும் ஒயிட்டும் சேர்த்து போட்டோம்னா மிக்சட் நாட்டாக வரும். அதே மாதிரி பாருங்கள், இதே மெத்தடில் தான் நம்ம மாலையும் செய்வோம். நெல்லிக்காய் மாலை, சாரி நெல்லிக்காய் மாலையும் செய்யலாம். நெல்லிக்காய் மாலை, மல்லிப்பூ மாலை, சாதா நாட் மாலையும் இதே மாதிரி டைப்பில் தான் செய்யணும். உங்களுக்கு இதே பேசிக்காக வச்சு கூட நீங்கள் மாலையாகவும் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்சர் நாட்டு ரெண்டு வந்துருச்சு. திருப்பி மேல் பக்கம் திருப்பிக்கிங்க. மேல் பக்கம் திருப்பினதுக்கப்புறம் அதே மாதிரி மிக்சர் not போட்டுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்சர் நாட்டு. இப்போ நம்ம ஜாயின் பண்ணது ஒரு ரோ, அதாவது வந்து க்ரீனு ஒயிட்டு ரோஸு வச்சு நம்ம ஒரு ரோ ஜாயின் பண்ணோம். மேலே ஒரு ரோ போட்டோம், கீழே ஒரு ரோ போடும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி மூணு ரோ வந்துடும். மூணு ரோ வருதுங்களா பாருங்க. இது ரெண்டு மிக்சட் நாட்டு, இது ரெண்டு மிக்சட் நாட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் திருப்பிக்கிங்க. திருப்பிட்டு இங்கே பாருங்க, இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இந்த ஒயரும் இந்த ஒயரும் இந்த ஒயரை எடுத்து இங்கே பாருங்க, க்ரீன் ஒயரை எடுத்து இந்த மேல் ஒயரை எடுத்து இதோட நம்ம நாட் போட போகிறோம். பாருங்க, மேல் ஒயருக்கு மேல் ஒயருக்கு மட்டும்தான் எடுக்கணும், கீழ் ஒயரை எடுத்துடாதீங்க, தப்பாக போயிடும். அதே மாதிரி எதை நம்ம செஞ்சோம்னா அதை அப்படியே ஆப்போசிட்டில் மேலே செய்ய போகிறோம். பாருங்கள், இப்போ கீழே ஒரு நாட் போட்டோமா, இந்த மாதிரி திருப்பிட்டு மேலே ஒரு நாட் போடணும். மேலே ஒரு நாட் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஈவனாக கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் போட்டோம்ல, இது வந்துட்டு நான் கொஞ்சம் எச்சா வெட்டியிருந்தேன், அதனால் இது அப்படி கரெக்டாக இருக்குது. எவ்வளோ ஈவனாக இருக்குது பாருங்கள். எல்லா ஒயருமே கரெக்டாக ஈவனாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்துட்டு எப்பவும் போல் ரெகுலராக இந்த மடியில் வச்சுக்கிட்டு இப்படி போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதோ இந்த மாதிரி சாதா நாட் போட்டுக்கலாம். இதுவே வந்து அப்படியே கைப்பிடிக்கு கூடைகளுக்கும் கைப்பிடியாக நம்ம போட்டுக்கலாம். இதே லென்த்தாக போட்டோம்னா மாலையாகவும் போட்டுக்கலாம். இதே ஷார்ட்டாக போட்டோம்னா குட்டி கூடைக்கு கைப்பிடியாகவும் போட்டுக்கலாம். த்ரீ பர்பஸ்க்கு இது யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மாலை சாதா நாட்டில் கற்றுக்கிட்டிங்கன்னா இது மாலையாகவும் யூஸ் பண்ணலாம், பூஜை கூடைகளுக்கு ஹேண்டிலாகவும் யூஸ் பண்ணலாம், மார்க்கெட் கூடைகளுக்கு ஹேண்டிலாகவும் யூஸ் பண்ணலாம். பார்த்துட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக வரும். பாருங்கள், இது வந்து ஸ்வஸ்திகன் பிராண்ட் ஒயர் தான், ஃபஸ்ட் குவாலிட்டி ஒயரு. பாருங்கள், இது மாதிரி நல்லா இது நீங்கள் நாட்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நல்லா ஈவனாக டைட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட போட மேலே போட்டு முடித்து சொருகிற அளவுக்கு வந்துட்டு விட்டுருங்க. பாருங்கள், பார்த்தீங்களா? இதோ ரெட் கலருக்கு ரெட்டே தெரியல. பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாட்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ டைட்டாக போட்டிருக்கேன்னு. அதே மாதிரி நல்லா டைட்டாக ரெண்டு பக்கம் போட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாட்ஸை நல்லா டைட்டாக போடும்போதே நல்லா டைட் பண்ணிக்கிங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக போட்டால் தான் கைப்பிடி வந்து ஜங்கி வராது, நல்லா நீட்டாக இருக்கும்.
Friends, நான் ரெண்டு பக்கம் போட்டுட்டு அப்புறம் காமிக்கிறேன். ஓகேவா? எப்படி கூடையில் ஃபிட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே இந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. ஒயர் வந்துட்டு இந்த அளவுக்கு சொருகிற அளவுக்கு ஒயர் விட்டுருங்க. இந்த அளவுக்கு நம்ம கூடையில் ஃபிட் பண்ணோம். அந்த அளவுக்கு ரெண்டு பக்கமுமே நீங்கள் போட்டுட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நீலவேணி மாணிக்கம் handcraft Edappadi. Friends, thank you very much for all viewers for all viewers thank you.